அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலச்சக்கரத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லுகிறீர். நிழல் கிரகம் என்று தான் இதை வந்து ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த நிழல் கிரகத்திற்குண்டான மரியாதை வந்து வேறு எந்த கிரகத்துக்குமே கிடையாது. அப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, தன்னுடைய ஜாதகத்தில் ராகு கேதுகள் எந்த இடத்தில் இருக்கிறார்கள், ராகு கேதுகள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவருடைய திசை வந்து ஒன்று வரையறுக்கப்பட்டுவிடும். இப்போ மேசத்தில் ராகு அப்படின்னா அதுக்கு மேசம் என்பது கிழக்கு. அப்போ ஒருத்தருக்கு மேசத்தில் ராகு இருந்தாலோ மேசத்தில் கேது இருந்தாலோ அவர் வந்து இருக்கின்ற வீதி என்று சொல்லக்கூடியது கிழக்கு மேற்கான வீதியில் தான் இருப்பார். கிழக்கு மேற்கு கிழக்கு மேற்கு வீதியில் தான் இருப்பார். அப்போ கிழக்கு மேற்கு வீதியில் இருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, தான் இருக்கிற டைரக்ஷன் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். தான் இருக்கிற டைரக்ஷன் சரியாக இருக்கா? அப்போ ராகு கேதுகள் நம்மளுடைய லக்கண ரீதியாக லக்கண ரீதியாக எந்த கட்டத்தில் இருந்தாலும் அதுக்கு ஒரு திசை உண்டு. இப்போ திசை என்பது என்ன சொன்னான்னா, மேசம் என்பது கிழக்கு, ரிஷபம் என்பது தெற்கு, மிதுனம் என்பது மேற்கு, கடகம் என்பது வடக்கு. இதே ரேஷியோவில் பாருங்கள், சிம்மம் என்பது கிழக்கு, கன்னி என்பது தெற்கு, துலாம் என்பது என்ன சொன்னான்னா மேற்கு, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து விருச்சிகம் என்பது வடக்கு, தனுசு என்பது கிழக்கு, மகரம் என்பது தெற்கு, கும்பம் என்பது மேற்கு, மீனம் என்பது வடக்கு. அப்போ நெருப்பு ராசிகள் அனைத்தும் கிழக்கு, மண் ராசிகள் அனைத்தும் தெற்கு, மண் ராசிகள் அனைத்துமே தெற்கு, காற்று ராசிகள் அனைத்துமே மேற்கு, ஜலராசிகள் அனைத்துமே வடக்கு. இதை சாட்டாக நினச்சிக்கிடுங்க. அப்படி நினச்சிக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து, நாம் சரியான டைரக்ஷனில் நமக்கு வீடு அமைஞ்சிருக்குதாங்கிறது இதை செக் பண்ணணும்.
எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் நம்ம பிறந்து வெளியூர்கள் வந்து வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு வந்திருக்கலாம். அதில் தவறெல்லாம் கிடையாது. அது கால சூழ்நிலை, சந்தர்ப்பம், தொழில் நிமித்தமாக எங்கே வந்தாலும் நீங்கள் முடிஞ்ச வரை என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வெளியே வந்து பார்க்கும்போது, உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது உங்களுடைய ராகு கேதுகளுடைய டைரக்ஷன் சரியாக இருந்தது என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையே நன்றாக இருக்கும். வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இல்லாமலாம் இருக்காது. அப்போ ராகு கேதுகளுடைய அமைப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம வீடு கட்டியிருக்கிற அமைப்பும் நம்ம இறங்கி தெருவில் நடந்து போகிறதுக்கும் டைரக்ஷன் வந்து எகெயினஸ்டாக இருந்ததுன்னா பிரச்சனை தான். இதை யார் வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய ராகு கேதுகள் இருக்கிற திசையை வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து சொன்னால் கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, இவ்வளோ தான். அப்போ ராகு கேதுகள் இருக்கிற திசைக்கு எதிர் திசை வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ராகு கிழக்கில் இருந்தாருன்னா கேது வந்து என்ன சொன்னான்னா மேற்கில் தான் இருப்பார். ராகு தெற்கில் இருந்தாருன்னா கேது வடக்கில் இருப்பார். இது எப்படி வேணாலும் நீங்கள் மாற்றி போட்டுக்கிடுங்க. திசைகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொன்னான்னா ஒரே இதான், அந்த இதில் தான் இருப்பாங்க. கிழக்கு மேற்கு, தெற்கு வடக்கில் தான் இருப்பாங்க. இல்லை வடக்கு தெற்கு, மேற்கு மேற்கு கிழக்கு, இதில் எந்த விதம்லாம் மாற்றவே மாற்றாது. அப்போ நம்ம என்ன என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஒரு குடும்பத் தலைவர் என்று சொல்லக்கூடியவர், ஒரு குடும்பத் தலைவர், அந்த குடும்பத்தின் வந்து தலைவர் யார், அந்த குடும்பம் அந்த வீடு யார் பேரில் இருக்குது, அங்கே அதை அதை பார்க்கணும். அந்த வீடு யார் பேரில் இருக்குதோ அவர்களுக்கு ராகு கேதுகள் எங்கே இருக்கிறது, ராகு கேதுகள் எங்கே இருக்கிறது அப்படின்னா, இப்போ என் பேரில் வீடு இல்லை, மனைவி பேரில் இருக்கு. மனைவியுடைய ஜாதகத்தில் ராகு கேதுகள் வந்து சரியாக இருக்கின்ற இடத்தில் வீடு அமைந்து விட்டது என்று சொன்னால், இங்கே வந்து என்ன சொன்னால் வீடு யார் பேரில் இருக்குங்கிறது தான் பிரச்சனை. குடும்பத் தலைவர் நானாக இருக்கலாம், ஆனால் அந்த வீட்டோடைய பேர் யார் பேரில் இருக்குது, இதை நீங்கள் பார்க்கணும். அப்போ அந்த இதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அமைந்த இடம் வந்து என்ன சொன்னால் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். நீங்கள் அதில் என் எங்கிட்டு சுற்றினாலும் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா, ராகு கேதுகளில் வீட்டில் வீட்டம்மாவுடைய இருக்கின்ற திசை வந்து என்ன சொன்னோன்னா மேற்கு கிழக்கு, மேற்கு கிழக்கு. அந்த அம்மா வந்து என்ன சொன்னான்னா இறங்கின உடனே வந்து என்ன சொன்னால் ஒன்றும் கிழக்க பார்த்து போகணும் அல்லது மேற்க பார்த்து போகணும். அந்த டைரக்ஷன் சரியாக வச்சா, அந்த டைரக்ஷன் சரியாக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அவர்களுக்கு அந்த டைரக்ஷன் வந்து கரெக்டாக இருக்குது. டைரக்ஷன் எதிராக இருந்தால் தானே, எந்த இடத்துல வந்து ஒரு டைரக்ஷன் வந்து எதிராக இருந்தால் தான் நீங்கள் பிரச்சனைக்கு வந்து சந்திக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் சரியாக இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த இடத்துல வந்து அந்த அம்மா கிங்காகவே இருக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் பார்ப்போம். அனு அனுபவத்தில் வந்து பார்க்கும்போது அந்த அவங்களுடைய ஜாதகத்திற்கும் அவர்கள் இருக்கின்ற வீ வீடுகளுக்கும் அவர்கள் இறங்கி, ஏன்னா ஒரு தெருவுக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கான் ஜோதிடத்தில். தெருவுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். அந்த முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா, அப்போ நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ணி பண்ணணும். ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணினாலும் பண்ணாட்டாலும் என்ன சொன்னாலும் உங்களுக்கு வீடு என்று சொல்லக்கூடிய ஒன்றாக அமைவதற்குண்டான விதி வரும்போது அந்த டைரக்ஷனில் கரெக்டாக கொண்டாந்து விட்டுரும். அந்த டைரக்ஷனில் கரெக்டாக கொண்டு வந்து விட்டுரும். அதை நீங்கள் மாற்றிக்கிடலாம் கண்டிப்பாக முடியாது. அதை மாற்றிக்கொள்ளுவதற்கு முடியாது, நடக்காது. அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ எல்லாமே ஜோதிட கட்டத்தில் தான் எல்லாமே செட் ஆகுது. ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் தான் செட் ஆகுது. அப்போ ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டு அங்கே நடக்கவே மாட்டேங்குது. அப்போ அதற்கு அப்பாற்பட்டு ஒரு இடத்த வந்து செட் பண்ணுறது வந்து நம்ம வந்து இப்போ பேசுவது வந்து எளிமையானதெல்லாம் கிடையாது. ஒரு பேசுகிறோம் அப்படின்னா எளிமையானதுங்க. நாளைக்கு இதை இதை பார்க்கின்ற நபர்கள் தான் இருக்கின்ற வீடு, நான் இறங்கி போகிற அந்த தெருவோடைய அமைப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஒரு இடம் வாங்குறோம், ஒரு ஒரு அதுக்கடுத்து என்ன சொன்னால் வீடுக்கு வந்து சரியாக அமைஞ்சு வச்சு, வீடு வந்து சரியாக அமைஞ்சு வச்சு நல்லா இருக்காங்க. அதற்கடுத்து இன்னொரு தோட்டம் வாங்குறோம், அதுவும் அவங்க பேர்லேயே வாங்குகிறோம். அவன் அதுவும் அவங்க பேரில் வாங்கும்போது என்ன சொன்னான்னா வந்து அந்த அது அதோடைய தன்மைகள் வந்து என்ன சொன்னான்னா, அந்த அவர்கள் அந்த அந்த அவங்க அந்த தோட்டத்திற்கு வந்து ஒரு வாயில் அப்படின்னு சொல்லக்கூடியது உள்ளே நுழையிறதுக்குன்னு ஒரு வச்சுருப்பாங்க இல்லையா, மெயின் கேட்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. எப்பயுமே பண்ணை தோட்டம் என்று உருவாக்கி விட்டோம்னா பென்சிங் போட்டு எல்லாம் போட்டு வீட்டு உள்ளுக்குள்ளே ஒரு வீடு இருக்கும். அதே சமயத்தில் என்ன சொன்னானோ தோட்டத்துக்குள்ளே ஒரு சிம்பிளான ஒரு பிள்ளையார் கோயில் எல்லாமே கட்டி வச்சுருந்தாலும் அந்த இடம் அவர்கள் பேரில் இருக்கிறனால அந்த தோட்டத்தோடைய வாயில் வாயிலுக்கு அடுத்து அந்த அந்த ரோட்டுக்கு வரும்போது மெயின் ரோடு, அதில் என்ன சொல்லலான்னா அந்த ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்துக்கு ஏற்ற மாதிரி கிழக்கு மேற்கான ரோடு தான். இதே மாற்று கருத்தாக இருந்தால் என்னைக்கு இருந்தாலும் அந்த இடத்த வந்து விற்பனைக்கு போயிடும், அதில் வில்லங்கம் வந்துடும்.
இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இது நம்ம நாமளாக எடுத்து கூட்டி சொல்வது கிடையாது. ஒவ்வொன்றையும் பரீட்சித்து பார்க்கிறோம். ஒருத்தன் கஷ்டப்படுறான், ஏன் நீங்கள் வந்து ஒரு ஒருத்தர் வந்து என்ன சொன்னாலும் கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சில பேர் வீடை மாற்றுவோம். சார் நான் வீட்டில் அந்த வீட்டில் இருந்து எனக்கு சார் எனக்கு வந்து பெரிய யோகமே இல்லை சார், அதனால் நான் வீடை மாற்றிட்டேன் சார் அப்படிம்பா. அப்போ அவன் ஜாதகத்தில் ராகு கேதுகளை பாருங்க. திசைகள் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு தான், இதில் மாற்றம்லாம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இறங்கி போகிற அந்த ஆதிபத்தியமுடைய அந்த அமைப்பு சரியாக இருந்தால் அந்த இடத்தில் வந்து நீங்கள் ஜொலிப்பீர்கள். இதுதான் இந்த இந்த கண்டென்ட்ஸோடைய வேலீடு. அப்போ அப்போ ராகு கேதுகள் வந்து நிழல் கிரகங்கள், அதுக்கு என்ன நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தயவு செய்து நினச்சிடாதீங்க. இப்போ ஒரு கோயிலுக்கே போகிறீங்கன்னு வைங்களேன், ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களுடைய ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்திற்கு தக்கவாறு தான் அந்த இடத்துல நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர முடியும். அடிக்கடி நீங்கள் போயிட்டு வர முடியும். இல்லைன்னா அந்த இடத்தில் கூட அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு அருள் பாலிக்காதுன்ட்டான். இப்போ உங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னால், ராகு கேதுகள் இருக்கின்ற திசை கிழக்கு அல்லது மேற்கு, வடக்கு அல்லது தெற்கு, தெற்கு வடக்கு க மேற்கு தெற்கு, மேற்கு கிழக்கு தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது கூட உங்களுக்கு அந்த திசை என்பது கரெக்டான திசையாக இருக்கணும். அந்த கோயிலை விட்டு உள்ளே உள்ளே போகும்போதும் வெளியே சாமி கும்பிட்டு இறங்கி வரும்போதும் அந்த டைரக்ஷன் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இப்படியெல்லாம் உண்மை. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா உண்மையா என்பதை வந்து ஆராய்ந்து பரீட்சித்து பார்த்து, அப்போ ஒரு கோயிலுக்கு நம்ம அடிக்கடி போகிறதுக்கு உண்டான மனோநிலை வருகிறது என்று சொன்னால், ஒரு கோவிலுக்கு வந்து நமக்கு வந்து அடிக்கடி போ போகக்கூடிய வந்து ஒரு மனோநிலை வருகிறது என்று சொன்னால் வருகிறது என்று சொன்னால் அது எப்படி வரும் அப்படின்னா, சில நேரங்களில் போவோம், சில நேரங்களில் போக முடியாமல் போயிடும், சில நேரங்களில் ரொம்ப நாள் போகவே முடியாமல் போயிடும். அப்போ அடிக்கடி போய் எட்டி பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்தாலும் அந்த ஈர்ப்பு சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த கோவிலுக்கும் உங்களுக்கும் வர வேண்டும் என்று சொன்னால் ராகுகளுடைய கடாட்சம் உங்களுக்கு வேணும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்று அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்போ சில இதுகள் வந்து அப்படி அமைந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சின்ன அதுக்கடுத்து என்ன சொன்ன நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன இது என்ன சொன்னான்னா, ஏதாவது ஒரு மைனஸ் இருந்தால் கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் பிறகு படுக்க போடும், பிறகு எழுப்பி விடும்.
இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் யார் வீடு வாங்கினீர்கள் என்று சொன்னாலும், தோட்டம் துறவுகள் வாங்கினீர்கள் என்று சொன்னாலும், நீங்கள் எழுந்து வெளியே வரும்போது உங்களுடைய ராகு கேதுகளுடைய திசை வந்து அதனை, ராகு கேதுகள் என்பது என்ன சொன்னா ஒரு தெரு தான், தெருதான் ராகு கேது. உங்களுடைய வாயில் வந்து ராகு, உங்களுடைய வாசப்படி இருக்கு இல்லையா, வாசல் படி, அது வந்து ராகு. அதனால தான் வாசலில் உட்காராதீங்க அப்படிம்பாங்க. அப்போ வாசல் படியில் உட்காந்தா சுக்கிரன், பெண் உட்கார்ந்தால் சுக்கிரன் ராகு சேர்க்கை வந்துடும். சுக்கிரன் ராகு சேர்க்கை வந்துடும். ஆண் உட்கார்ந்தால் என்ன சொல்கிறோம், குரு ராகு சேர்க்கை வந்துடும். அதனால தான் எல்லோரும் என்ன சொல்ல, வாசலில் உட்காராத, வாசலில் உட்காராத, வாசலில் உட்காராத அப்படிம்பாங்க. எதுக்காக உட்காராத? நாங்கள் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, அவங்க வேணும்னு தான் கரெக்டாக தான் சொன்னாங்க. அப்போ ராகு கேதுகள் இருக்கின்ற இடம் உங்களுக்கு ஒரு வெற்றி வேணும் அப்படின்னு வைங்களேன். எப்படி இருந்தாலும் ஒரு கோவிலுக்கு நம்ம போய் கும்பிட்டுட்டு தான் ஆகணும். அப்போ நீங்கள் அந்த கோவிலில் வந்து ஒரு கடாட்சம் வேண்டும் என்று சொன்னால், ஒரு கடாட்சம் வேணும். அப்படி ஒரு கடாட்சம் வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகள் இருக்கின்ற டைரக்ஷன் டைரக்ஷன் இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து கிழக்கு மேற்கு அப்படின்னு மேசத்தில் ராகு இருக்குது, அதாவது நெருப்பு வீட்டில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த திசை என்பது என்ன சொன்னான்னா அந்த ரோடு அந்த ரோடு அந்த கோவிலுடைய கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலை விட்டு நம்ம சாமி கும்பிட்டு இறங்கி வெளியே வரும்போது அந்த ரோடு வந்து என்ன சொல்கிறான்னா கிழக்கு மேற்காக இருக்கணும். கிழக்கு மேற்காக இப்படியெல்லாம் பார்த்து போக முடியுமா நம்ம? அதனால தான் வந்து என்ன சொன்ன அந்த காலத்தில் வந்து எல்லா இதுவும் வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிடம் படித்த ஒரு நபர்களை கையில் வச்சுட்டே வச்சுட்டு ராஜாக்கள் வச்சுருந்து வந்து எந்தெந்த டைரக்ஷன் உள்ள இடத்துக்கு கோயிலுக்கு போனால் இவருக்கு அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். எல்லோரும் சில கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றீங்க, போயிட்டு வர்றவங்களுக்கு வந்து ஒரு சில பேர் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தப்பா பெரிய சக்ஸஸ் ஆயிடுச்சு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் போனேன், எனக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா, எனக்கு சக்ஸஸ் ஆகுது உனக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா வந்து அவன் ஜாதகத்தில் ராகு கேதுகள் தான் வந்து என்ன சொன்னான்னா அந்த அந்த க அந்த யோகத்தை கொடுக்கணும். அந்த யோகத்தை வந்து உங்களுக்கு அது வேண்டும் அப்படின்னு சொன்னால் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். அந்த சாமி அருள் பாலிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய திசைக்கும் உங்களுடைய திசைக்கும் அந்த கோவிலுக்கும் உங்களுக்கு ஜாதகத்தில் ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்திற்கும் ஒரு அட்டாச்மெண்ட் வந்து கண்டிப்பாக வேணும். அந்த அட்டாச்மெண்ட் வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக இல்லை என்று சொன்னால், அந்த அட்டாச்மெண்ட் என்ன சொல்கிறான்னா வந்து இல்லை அப்படின்னு சொன்னோம்னா என்ன என்ன செய்வீங்க நீங்கள்? அது அருள் பாலிக்காது, அருள் பாலிக்காது. அவன் என்ன சொன்னான்னா ராகு தான் கொடுக்கக்கூடியவன்.
கேது வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து ஒரு செய்யாமல் விட்ட ஒரு ஆதிபத்தியத்தை திரும்ப வந்து அதை வந்து செய்து முடிப்பதற்காக நம்மளுக்கு சுட்டி காட்டு. இப்போ ஒரு இடத்துல கேது வந்து நமக்கு இருக்குதுன்னா அந்த கட்டத்தோடைய அர்த்தம் என்ன? இந்த கட்டத்தில் நீ போன மட்டும் நல்லா வந்தியாக வந்து ச சரி பண்ணலை, இப்போ அதை சரி பண்ணு, இப்போ அதை சரி பண்ணு. அந்த ஆர்வத்தை வந்து அது தூண்டிக்கொண்டே இருக்கும். ராகு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கட்டத்தில் இருக்குன்னா அந்த கட்டத்தினுடைய ஆசைகள் நமக்கு அதிகம். அந்த ஆசைகளை வந்து என்ன சொன்னான்னா நிறைவேற்றிக்கிடவும் செய்யணும், அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது அப்படிங்கிறத சுட்டி காட்டுவது தான் ராகு. அப்போ இந்த ரெண்டு பேருமே ஜாதகத்தில் வந்து நமக்கு அறிவிப்பது என்னவென்று சொன்னால், கோவிலுக்கு போனாலும் வீடு கட்டினாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் உங்களுடைய ராகு கேதுகள் இருக்கின்ற டைரக்ஷன் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு ரெண்டு தெருவோடைய நீள நீளங்கள் என்ன சொன்னான்னா மேற்கு தெற்கு, மேற்கு கிழக்கு, கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, இவ்வளோ தான். இந்த டைரக்ஷனில் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய ராகு கேதுகள் வந்து எந்த இடத்தில் இருக்கிறதோ. அப்போ மேசத்தில் ராகு இருந்தால் கிழக்கு மேற்கு தெரு, ரிஷபத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் தெற்கு வடக்கு தெரு, மிதுனத்தில் இருந்தால் மேற்கு கிழக்கு தெரு, கடகத்தில் இருந்தால் என்ன சொல்கிறான்னா வடக்கு தெற்கு தெரு. இதில் மாற போகிறதே கிடையாது. நீங்கள் இறங்கி வரும்போது, நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு இறங்கும்போது அந்த தெரு கரெக்டாக இருக்கணும். ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா உங்கள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அந்த சாமியை கும்பிட்டுட்டு இறங்கி வரும்போது அந்த ராகு கேதுகளுடைய டைரக்ஷன் என்ன சொன்னால் அந்த திசை சரியாக இருக்கணும். திசை சரியாக இல்லை என்று சொன்னால், திசை சரியாக இல்லை என்று சொன்னால் அந்த கோயிலில் போய் நீங்கள் வேண்டது கிடைக்காது, உறுதியாக கிடைக்காது. அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா இவங்க தான் கேச்சிங் கெப்பாசிட்டி. இவங்களை தவிர வந்து சார் இன்றைக்கி வரைக்கும் கா ஒரு படக்குன்னு வந்து ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா என்ன சார் அந்த ராகுவுடைய சம்மந்தம் இருக்கும். ஒரு காரியம் தடைபட்டது என்று சொன்னால் அது கேதுவுடைய சம்மந்தம் இருக்கும். இதை நீங்கள் மாற்றிக்கிடவே முடியாது. அதனால் வீடு வாங்கினாலும் எந்த இடத்துல நீங்கள் ஒரு அலுவலகத்தில் போய் வேலை பாருங்கள், போனதுலேருந்து நிம்மதி இல்லையா, அங்கே இருக்கிற ராகு கேதுகளுடைய டைரக்ஷனுடைய தெரு வந்து உங்களுக்கு சரியாக இருக்காது. ஒரு அலுவலகத்துக்கு வேலைக்கு போகிறேன், இந்த ஆஃபீஸுக்கு வந்தது நிம்மதி இல்லைடா சாமி அப்படின்னு நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த அங்கே வெறுப்பை உண்டாகும். சில இடங்களில் வந்து நீங்கள் வந்து அதிக நேரமாக உட்கார்ந்துருந்து ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ ராகு கேதுகளுடைய டைரக்ஷனுடைய தெரு வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் இறங்கி நடந்து வர்றது கரெக்டாக இருக்கும்.
அப்படி இரு இருக்குதா அப்படின்னு நீங்கள் இனிமேல் பரிச்சித்து பாருங்கள். நான் எனக்காக சொல்லலை, நான்லாம் இந்த இந்த இடத்துல வந்து வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. பதினஞ்சு வருஷமாக வந்து என்ன சொன்னால் அதிகமாக இங்கே தான் உட்காந்துருக்கோம். அதிகமாக இங்கே உட்காந்து சந்தோஷமாக பேசுகிற இடம் இந்த இடம் தான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு அந்த தோதான ஒரு திசையை வந்து காட்டி விட்டிருக்கிற காரணத்தினால எனக்கு வந்து அது வந்து மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும், சந்தோஷமாக தான் இருக்கும். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ நீங்களும் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகள் திசை இருக்கின்ற ஆதிபத்தியத்தின்படி அந்த தெருவை பார்த்து அதில் வீடு வாங்க. இறங்கி போகும்போது வடக்கு உங்களுக்கு கிழக்கு மேற்காக நடக்க வேண்டிய விதியா அல்லது வடக்கு தெற்காகவோ தெற்கு வடக்காகவோ மேற்கு கிழக்காக நடக்க வேண்டிய விதியா என்பது உங்கள் தலையெழுத்து உங்கள் ஜாதகத்தில் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இதே மாதிரி ஆதிபத்தியத்தில் வீடு தொண்ணூறு பெர்சன்ட் கட்டியிருந்தீங்கன்னா அமைஞ்சிருக்கும். பத்து பெர்சன்ட் வந்து என்ன சொன்னான்னா வீட்டை விற்க வேண்டியது வருகின்றது என்று சொன்னால், வீட்டை வந்து என்ன சொன்னா விற்க வேண்டியது வருகின்றது என்று என்று சொன்னால், ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருக்கு வந்து திசை வந்து என்ன சொன்னால் திசை என்ன சொல்கிறான்னா வந்து அவர் ராகு கேதுகள் இருக்கின்ற திசை வந்து என்ன சொன்னான்னா கும்பத்தில் ராகு. அப்போ கும்பத்தில் ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது கும்பத்து ராகுக்கு என்ன சொன்ன மே திசை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேற்கும் கிழக்கும். அப்போ வீடு கட்டும்போது வந்து என்ன சொல்கிறோம்னா வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறோம். அப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் மேற்கும் கிழக்கு தெருவாக இருக்கணும், அதில் வீடு கட்டணும். அப்போ அவருக்கு என்ன சொல்கிறான்னா அதற்கு எதிராக அமைகிறது வடக்கும் தெற்கும் அமைகிறது. அப்போ வடக்கும் தெற்கும் அமையும் போது வந்து இவர் இறங்கி நடக்கும்போது என்ன சொன்னால் ஒன்று வந்து என்ன சொன்னோன்னா கீழே வீட்டை விட்டு கீழே இறங்கின உடனே என்ன சொன்னால் ஒன்று வடக்கு வாத்த நடக்கணும், இல்லைன்னா தெற்கு வாத்த நடக்கணும். இவருடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா மேற்கும் கிழக்கில் தான் ராகு கேதுகள் இருக்கிறது. எப்பயுமே காற்று ராசிகளில் ராகு கேதுகள் இருந்தால் காற்று ராசிகளுக்கு திசை வந்து மேற்கு தான். அப்போ அவர் மேற்கும் கிழக்காக நடக்க வேண்டிய ஒரு ஆதிபத்தியமுடைய அந்த வீட்டில் அவர் பிடிவாதமாக ஒரு வேலையை செஞ்சார். செஞ்சவொடனே என்ன சொன்னான்னா அங்கே இருந்தார், பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை வந்து அவமானப்படுத்துச்சு. சரி, அது அவமானத்தை முடிச்சிட்டார். அதுக்கு பிறகு என்ன செஞ்சார், கல்யாணம் முடித்தார். கல்யாணம் முடித்தா வீட்டுக்குள்ளே வந்த பொண்டாட்டிக்கு வந்து நிம்மதி கிடையாது. கடைசியில் அந்த வீடு வந்து விற்பனைக்கு விலை சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறது.
அப்போ இது தடுக்கும். நீங்கள் யாருமே தடுக்காதுன்னு நான் அது தடுக்கும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ வைப்பது தான் ராகு கேதுகள், வாழ வைக்காதது ராகு கேதுகள் கிடையாது. நீங்கள் எல்லோரும் நினச்சிருக்கீங்க அது பாம்பு அப்படி கொத்திரும் இப்படி கொத்திரும், அது இருந்த இடம் ஆக்குபேஷன் பண்ணும். ஆக்குபேஷன் மனுஷன் நம்ம ஆக்குபேஷன் பண்ணுறதுக்கு முயற்சிக்கலையா? அப்போ இப்படியெல்லாம் இருக்கிறதா என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் இருக்குது. அப்போ நூறு பெர்சன்ட் இருக்குது. அந்த நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை வந்து கவனிக்கணும். ஜோதிடர்கள் வந்து கவனிக்கணும், ஜோதிடம் சொல்கிறவங்க கவனிக்கணும். அப்போ வந்து எல்லா எல்லா மனிதனுக்குமே ராகு கேதுகள் இருக்கிற டைரக்ஷனில் வந்து இறங்கி நடக்கும்போது அந்த ராகு கேதுகளுடைய டைரக்ஷன் வந்து நமக்கு சரியாக இருந்தால் அந்த இடம் நமக்கு சுபிட்சமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் சுபிட்சமாக இருக்காது. இதுதான் உண்மை. இதை யாரும் மாற்றிக்கிட முடியாது. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி சங்கடமான இடங்களை நாங்கள் எப்படி இருக்கோம், உங்களுக்கு நிம்மதி இல்லை என்று சொன்னால் வேறு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணதில் கிடைச்ச ரிசல்ட்டு எல்லாம் பரிச்சித்து பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை அந்த வீடியோவை படித்து பாருங்கள். திரும்ப திரும்ப நான் பேசியிருப்பேன். என்ன காரணம்னு எல்லாருக்கும் உடனே புரியாது புரியாது. அதனால் இந்த புரிகிற தன்மைகள் இருக்கிறவங்க திரும்ப படித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சங்கடப்படுகிறீர்களா இல்லை சார் not bad நல்லா இருக்கேன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய உண்மையான தன்மையை வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உணர்த்தும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாது ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.